எங்க வருது? வேணாம், நல்லா தான் இருக்கு. இந்த
மதுரை ஹோட்டல்ஸ்ல.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மோட்டோ விலாக்லாம் இல்லை, ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அம்மா வந்து சளி பிடிச்சிருக்கிறதுனால நாட்டுக்கோழி ரசம் வச்சு சாப்பிட்டது. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் வேலை பார்த்தா தான் சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட தோட்டம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இங்கே பார்த்தீங்களா செம்பருத்தி பூ, ஒயிட் கலரு. இது வரைக்கும் சிவப்பு கலரில் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் எங்கள் அம்மா அழகாக நீட்டாக ஒயிட் கலரில் ஒன்று வாங்கி வச்சுருந்துருக்காங்க போல். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பின்புறம் பார்த்தீங்கன்னா தோட்டம் தான். கிராமத்துப்புறத்தில் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் பின்னாடி ஒரு தோட்டம் வச்சுருப்பாங்க. நல்லா செழிப்பாக தான் இருக்குது. முன்னாடி விவசாயம், வானம் பார்த்த பூமி நம்ம சிவகங்கை. அங்கேருந்து கலுங்குலேருந்து சொல்லப்போனால் அது கலுங்குன்னு சொல்லுவோம், கம்மாயை. அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணோம். இப்போ அந்த தண்ணி வராதனால வீட்டுக்கு பின்னாடியே போர் போட்டு அதில் நாங்கள் விவசாயம் மாதிரி சின்ன சின்ன இது வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய், இங்கிட்டு வாழைப்பழம், இங்கிட்டு தென்னை மரம், இதெல்லாம் வந்து வச்சு வளர்த்துக்கிருக்கோம். ஒவ்வொரு டைம் வரும்போதும் இளநீ குடிப்போம், சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஒன்று செவ்வழனி, மிச்சம் எல்லாமே நார்மலாக அந்த பச்சை இளநீ தான். ஸோ ஓகேங்க, இப்போ ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கிறேன். இங்கிட்டு ஃபுல்லாமே பார்த்தா வாழை மரம் செடி தான் வச்சுருக்கோம். ஸோ வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வேலைப்பாடு எதுக்கு ஓடி இருக்குன்னா, கத்திரி செடியும் வெண்டைக்காய் செடியோட விதை போடுறக்காண்டி சும்மா உழுவோம் இல்லையா, உழுவுறதுக்கு பதிலா இந்த மாதிரி நோண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் விதை போட்டோம்னா சூப்பராக வந்து விளையும். ஸோ அதனால தான் வந்து மெயினாக வந்து வேலை பார்த்துக்கிருக்கேன். ஸோ ஃபோன் டிஸ்டர்பன்ஸாக இருக்கவும் தாங்க தள்ளி வச்சுட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது ஃபுல்லாக நான் வந்து குதறி விட்டதுக்கப்புறம் தான் வந்து தென்னை மரத்தில் அப்படியே தேங்காய் எல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் இளநீ குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸாக தூங்க வேண்டியதுதான். ஸோ ஒவ்வொன்றா காமிக்க ஆரம்பிக்கிறேன். எங்கள் ஊர் கிராமம் வந்து இலக்காரமாக நினச்சிடாதீங்க, கிராமத்து வாழ்க்கையே கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா வீட்டை திறந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒன்று ரோடு இருக்கும், வண்டிகள் ஓடும், அதோட ஹீட்டு. ரெண்டாவது பார்த்தா அடுத்த பக்கம் பார்த்தோம்னா வீடு தான் இருக்கும், இவ்வளோதான், கட்டடம் தான் இருக்கும்.
இதுல என்ன விதை போடுறதுக்குமா?
ஆனால் நான் எங்கள் ஊர் பக்கம் வந்து பாருங்களேன், வீட்டுக்கு பின்னாடி தோட்டம், மாடியில் ஏறி சுற்றி பார்த்தா சுற்றி மரங்கள் தான் தெரியும் ஒழிய கட்டடங்கள் அதிகமாக தெரியாது. ஸோ அது வந்து வர ஒரு காற்று இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே உங்களை ஆழம் மயக்கிடுங்க. அதான் அந்த நேரத்தில் தூங்குனீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் கூட அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு, நானே மறக்க முடியாது. ஸோ கோடு போட்டு இந்த அளவுக்கு வரைக்கும் வெட்டினா தான் நம்ம கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு.
பார்த்து பார்த்து
ஸோ என்னோடய பங்கு முடிஞ்சிச்சு. இனிமேல் எங்கள் அண்ணனை தான் வெட்டடணும். இப்போ எங்கள் அண்ணன் வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல அவர். ஸோ நான் பாதி வெட்டி கொடுத்துட்டேன், இன்னும் அவர் கொஞ்சம் மீதி வெட்டுறாப்புல. நல்லா களைப்பானதுக்கப்புறம் இளநீ குடிச்சிட்டு அப்படியே டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு கரெக்டாக இளநீ குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ முடித்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடைசியாக வீடியோவில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கிறேன். நைட் டயத்துக்கு மேலே எப்படி எங்கள் ஊர் இருக்கும், அங்கேருந்து சுற்றி எல்லாத்தையும் ஏரியா கவர் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்க, ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பாதி வேலை முடிஞ்சிருச்சு ஒரு வழியாக. ஸோ இன்னுமே வந்து தென்னை மரத்தில் வந்து ஏறுறதுக்கு முன்னாடிலாம் ஏறுவேன். இப்போ கொஞ்சம் வெயிட்டு போட்டதுனால தென்னை மரம்லாம் ஏற முடியலை. கத்தி கம்பு வச்சு தான் இழுத்து நம்ம பறிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி தான் அந்த இடம் பண்ணணும். சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் மரம், பனை மரம் சரி, தென்னை மரம் சரி, அப்புறம் பப்பாளி மரம் கூட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அதெல்லாம் ஏறி பறித்த உடம்பு. இப்போ இது டவுன் சைடு வந்துட்டு என் உடம்பு நானே கொஞ்சம் கெடுத்துக்கிட்டேன். ஆனாலும் மீண்டும் அதில் போகணுன்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது நடக்கும் நம்புகிறேன். ஓகே, எங்கள் அண்ணன் ஓரளவுக்கு நெருக்கி உழுது வச்சுட்டாப்புல. நான் பாதி முடிச்சுட்டு எங்கள் அண்ணன் பாதி முடிச்சிட்டாப்புல. ஓகேங்க. ஸோ இப்போ வந்து எங்கள் அண்ணன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்து வீட்டு போயிட்டான்.
மெதுவா தூக்கி போடு.
அங்கே நிற்கிறாப்புல இல்லையா, அங்கேருந்து தென்னை மரத்துலேருந்து பறித்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகி போச்சு.
அப்படி போடு.
அவங்க அடுக்குமாடி கட்டவும் நமக்கு ரொம்ப அந்த பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகி போச்சு. டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா பறித்து போட ஆரம்பிச்சிட்டான்.
பார்த்து
ரொம்ப லென்த்துலாம் இல்லை, தென்னை மரம் ஓரளவுக்கு தான். நீட்டாக இங்கேருந்து பறித்து ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிட்டான். நம்ம பார்த்து சேஃபாக இங்கிட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. ஓகே, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா ஒவ்வொன்றையும் எடுத்து கொஞ்சம் பாருங்க. அங்கேருந்து அவனோட கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். இங்கேருந்து ஒவ்வொன்றா பறித்து போட்டுக்கு இருக்கேன். இந்த எங்கள் சைடில் பார்க்குறீங்களா லைப்ரரிங்க, எங்கள் ஊரோட லைப்ரரி. சின்ன வயசுலலாம் இங்கே போய் சும்மா உட்காந்துருப்பேன். அப்புறம் போக போக அப்புறம் படிக்க ஆரம்பித்ததுல தான் இப்போ இங்கே என்னை கொண்டு வந்து விட்டுருக்கு. ஸோ லைப்ரரியும் ஒரு இதுதான். எங்கள் ஊரில் கிராம சைடில் எங்கள் ஊரில் மட்டும்தான் லைப்ரரி இருக்குது. சொல்லப்போனால் 3 கிராமத்தை சேர்க்கும் போது. ஸோ அதுக்கு நான் ஒரு பெருமைப்படணும். ஓகே, நம்ம விவசாயத்தை பற்றி பேசலாம் வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில் வேலை பார்க்குறது அது அடுத்த பட்சங்க. ஆனால் சொந்த ஊரில் ஒரு இடம் வாங்கி அதுக்கு பின்னாடி ஒரு தோட்டம் அமைச்சு அதில் கிடைக்கிற ஏதோ இளநியாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் இருந்தாலும் சரிங்க, அதை சாப்பிட்ற டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே கிடைக்காது.
ரொம்ப பிஞ்சா வேண்டாம். அம்மா நீ தள்ளிருமா, அம்மா இது பண்ணிக்கிட்டோம். நீ ஊரா போகாத.
ஏன்னா நமக்கு தெரியும் அதில் நம்ம எதுவும் பூச்சி மருந்து அடிக்க மாட்டோம், ஒரிஜினல் நமக்கு தெரியும். மிச்சம்லாம் வரும் ஒரிஜினலாக அப்படின்றத நம்மளால் கணிக்க முடியாது.
ஓகே ஓகே, இருக்கிறத புடுங்க, பார்த்துக்கலாம்.
நம்ம என்ன டெஸ்ட்டாக எடுக்க தெரிய முடியும்? ஒரு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு போய் லேபில் டெஸ்ட் பண்ணி இது நல்லா இருக்க கத்திரிக்காய் அப்படின்னு டெஸ்ட்டாக பண்ண முடியாது.
கரெக்டா புடுங்க அதை மாதிரி.
ஆனால் நம்ம வீட்டை வளர்க்குறது உறுதியாக தெரியும், நம்ம தான் வளர்த்துருக்கோம்.
ஆமா நீ தள்ளிரு மாமாய்.
சாணம் போட்டு அதை உரம் போட்டு வளர்த்ததுனால அது சத்து அப்படின்னு சொல்லி அதை சாப்பிடும்போது ஒரு இது இருக்குது, அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க.
பார்த்து
உண்மையாக சொல்கிறேன், எனக்கு அது எனக்கு கொடுத்து வச்சுருக்கு. கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதான் சொல்கிறேன். நீங்கள் ஐடி பீப்புளாக இருங்க, வெளியில் ஊரில் போய் வேலை பார்க்குறவங்களா இருங்க, சொந்த ஊரில் ஒரு இடத்த வாங்கி அதுக்கு பின்னாடி ஒரு தோட்டத்தை அமைங்க, அதோட சுகமே வேறங்க. நான் இங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தோட்டம் எல்லாம் பார்த்துட்டு அந்த இளநீலாம் குடிச்சிட்டு அப்புறம் ஊருக்கு போகும்போது ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரியே ஃபீலிங்லேயே வண்டி ஓட்டிகிட்டு போவேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் வேலை வந்ததுக்கப்புறம் அப்படியே நார்மலாயிரும்.
அம்மா இந்தா வா.
இதான் வந்து என்னோடய லைஃபு. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து எனக்கு விவசாயம் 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 மட்டுமே அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருக்குது. அதுக்குள்ளேயும் வேகமாக செட்டில் ஆகிட்டு வேகமாக நம்ம ஊர் சைடு போக ஆரம்பிச்சிடணும். ஓகேங்க, சொன்ன மாதிரி எங்கள் அண்ணன் பறித்து முடிச்சுட்டு வெட்டுறதுல எங்கள் அண்ணன் வேறு லெவலு. ஏன்னா பொள்ளாச்சியில் இருக்கிறனால அவர் வெட்ட அத்து விடாப்புல, நீட்டாக வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஃபஸ்ட்டு அதையும் நம்ம வாங்கி குடிச்சிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ வெயில் காலத்தினால டேஸ்ட் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. காரணம் ஏன்னா ஹீட்டுங்க. அந்த ஹீட்டில் அந்த தண்ணி போகிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது.
எங்கே விடணும்?
ஆனால் ஓரளவுக்கு அந்த இளநியோட ஓரளவு டேஸ்ட்டு கிடைக்கும்.
வேணாம், நல்லா தான் இருக்கு. இந்த
ஆனால் குளிர் காலத்தில் கிடைக்கிற டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட்டு.
இந்த உனக்கு குறியா இளநீ.
ஓகே, ஸோ களைப்போட அந்த வேலை பார்த்த களைப்போட முடித்ததுக்கப்புறம் ஒரு
ஏன் வெட்டு நல்லா எதுக்கு வேணாம் வா. இங்க வா.
அப்படி குடிக்கும் போது ஒரு இது இருக்கே. எனக்கு கமல் கூட சொல்லுவார்ல, உழைச்சதுக்கப்புறம் அந்த சாப்பிட்டீன்னா அதோட ருசி பயங்கரமாக தெரியும். ஏன்னா பசியில் தான் ருசி தெரியும் சொல்லுவாங்க, அதான் உண்மை. ஸோ நான் மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்த்துட்டு குடித்ததுக்கப்புறம் அப்பா அப்படிதான் ஒரு புத்துணர்ச்சி இருந்துச்சு. சரிங்க, அப்புறம் நான் சொன்னேன்ல மாடியில் போய் எங்கள் சுற்றி இருக்க எங்கள் ஏரியா காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ மாடியில் ஏற்றி ஈவினிங் டைம் தான், அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா இதான் எங்கள் வீடு. சுற்றி வந்து பாருங்கள், எங்களோட தோட்டத்தை மட்டும் காமிக்கிறேன், மிச்சம் எல்லாத்தையுமே காமிக்கிறேன். இங்கிட்டு நாங்கள் வச்சுருக்க மொத்தம் 4 தென்னை மரம் தான். அப்படியே இங்கிட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டை விட பயங்கரமான தென்னை மரம் ஹைட்டு. இங்கிட்டும் பாருங்கள், பயங்கரமான ஹைட்டு. அதுக்கு ஆப்போசிட் வீடும் பாருங்கள், அவங்களும் தென்னை மரம், எல்லாரும் தென்னை மரம் வளர்த்துருவாங்க. இதாங்க இல்லை ஹைலைட்டு. தென்னை மரம் வித்தின் ஏதாவது ஒரு பலா மரமோ ஏதோ சின்ன இது வச்சு அப்படியே ஓட்டிக்குவாங்க. இப்போ இந்த சைடில் ஏன் அப்படி காமிக்கிறேன்னா, இங்கிட்ட வந்து திருமலை கோயில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் அது வந்து ரிவ்யூ பண்ணுற செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயும் தென்னை மரம். இப்போ இந்த நேரத்தில் எனக்கு எப்படி இருக்குன்னா, காற்று அப்படியே சில்லு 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 சில்லுன்னு வருதுங்க. ஏசியில் வர மாதிரியே இருந்துச்சுங்க. இது வந்து செயற்கை, நம்மளாக கண்டுபிடிச்சது. ஆனால் இயற்கையான அந்த காற்று இருக்கு இல்லையா, அதுக்கு அளவே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா அப்படியே சன்லைட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டே இருக்குது. சன்லைட்டுக்கு அப்புறமும் இங்கேருந்து நான் வந்து அந்த ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கணும்னு ஆசை. நைட்டு வரைக்கும் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு, நைட்டு சாப்பாடு இருக்குல்ல, அம்மாவை வந்து இடியாப்பம் பண்ண சொல்லிட்டேன். அதுக்கு போய் ப்ரிப்பரேஷன் போய் பண்ணணும். ஓகேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பச்சை பச்சேன்னு இருக்கு இல்லையா.
நான் அப்படி இருந்தால் அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருவேங்க. உட்காந்துட்டு அந்த காற்று வாங்கிட்டு அப்புறம் தான் கீழே போய் இறங்க போகணும்.
கடைசியாக எங்கள் ஊர் சேனரின் அழகு.
அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள்.
வாவ், வண்டர்ஃபுல்.
சோப்பா என்ன ஒரு வியூவு.
என்ன ஒரு அழகு. இங்கே பாருங்க, நிலா மொக்கட்டு தெரியுது.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இது கிடைக்கும்.
இது ஜூம் தெரியும் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இதே மாதிரி கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நல்ல காத்தோட்டமா பயங்கரமாக இருக்கு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படியே நைட்டாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நைட்டில் பார்த்தா எனக்கு நிலா வந்து செம்மையாக இருந்துச்சு. சரி அதை ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே தூக்கி காமிக்கிறேன். நிலா என்னமோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே நிலா பார்த்துட்டு நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஓகே, அப்படியே மெதுவாக மேலே பாருங்கள், நிலா ஆட்ரா, ஐயோடா என்ன ஒரு அழகு, கண் பார்வைக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஸோ நிலவின் அழகு, வாவ். கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே போகிறோம்.
அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே மெதுவாக கீழே போயிடுவோம். ஏன்னா தேங்காய் பால் ரெடி பண்ணி ஒரு புடி பிடிக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? தேங்காய் பாலுக்காண்டி அண்ணன் ரெடி பண்ணியிருக்காப்புல, அடுத்த வேலைக்கு இறங்கிட்டாப்புல.
இதெல்லாம் உடைக்க முடியாது பார்த்தீங்களா?
கடைசியாக வந்து இடியாப்பம் மதியம் வச்ச அந்த இது இருக்கு இல்லையா, நாட்டுக்கோழி குழம்பு, அதை வச்சு ஒரு புடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே ப்ரிப்பரேஷன்லாம் வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அடுப்பு தான் இருக்கும். இதில் வெந்து சாப்பிட்றதுல டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, ஓரளவு இடியாப்பம் ரெடி ஆகிட்டாப்புல. இனிமேல் சாப்பிட வேண்டியது மட்டும்தான் நம்மளோட வேலை, வேறு எதுவும் இல்லை. அப்படியே வச்சு இங்கே எறா அந்த ரசத்தை எடுத்து பா, ஐயோடா
ஆ. மதுரை சாப்பாடு ஹோட்டல்ஸ்லாம்.
என்ன ஒரு டேஸ்ட்டு, என்ன ஒரு டேஸ்ட்டு.
மதுரை ஹோட்டல்ஸ்ல.